தலையீத்து மாடுண்ணே, ஆறு பல்லுண்ணே. விலை 52,000 சொல்கிறேண்ணே. தஞ்சாவூரில் இருக்குண்ணே. என் நம்பரை சொல்லுங்கண்ணே. தலையீத்து மாடுண்ணே, ஆறு பல்லுண்ணே. விலை 52,000 சொல்கிறேண்ணே. தஞ்சாவூரில் இருக்குண்ணே. என் நம்பரை சொல்லுங்கண்ணே. தலையீத்து மாடுண்ணே, ஆறு பல்லுண்ணே. விலை 52,000 சொல்கிறேண்ணே. தஞ்சாவூரில் இருக்குண்ணே. என் நம்பரை சொல்லுங்கண்ணே. திருப்பிட்டு வா, திருப்பிட்டு வா. கைத்தை விடு. ஆ, அப்படியே வா, அப்படியே வா. போட்டு கட்டு, இப்படி கொண்டு. கட்டு, கட்டு, கம்பியில் கட்டு.